சாய் பக்தர்களுக்கு வணக்கம். சாய் பக்தர்கள் இதுவரை நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம போடுற ஒவ்வொரு வீடியோவும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். அதை பார்த்து நீங்கள் சாய் அப்பாவோட அருளை பெற்றுக்கலாம். என் அன்பு பிரியமே, இதுவரை உன் வாழ்வில் இழந்த அனைத்தையும் நீ திரும்ப பெறப்போகிறாய். மகிழ்ச்சியாக இரு. உன் வாழ்க்கையில் வரும் அனைத்து சிக்கல்களிலிருந்து, அனைத்து பிரச்சனைகளிலிருந்தும் நான் உன்னை விடுவித்து வருகிறேன். ஆனாலும் ஏதோ ஒரு சிக்கலில் போய் வலிய போய் மாட்டிக்கொள்கிறான். அந்த சிக்கல்களிலிருந்து மிக சாதுரியமாகவும் விவேகமாகவும் எப்படி வெளியேறுவது என்று யோசித்து கொண்டே தவித்து கொண்டிருக்கிறாய். எந்த ஒரு பிரச்சனை வந்தாலும், எந்த ஒரு சிக்கல்கள் வந்தாலும் சாதுரியமாக சமாளித்து அந்த பிரச்சனையிலிருந்து எப்படி வெளியே வர வேண்டும் என்று யோசித்துப்பார். நல்ல முடிவு கிடைக்கும். அதை விட்டுவிட்டு உட்கார்ந்து புலம்பிக் கொண்டே இருப்பதாலும், அழுது கொண்டே இருப்பதாலும், வேதனைப்பட்டு கொண்டே இருப்பதாலும் என்ன பலன் கிடைக்கப் போகிறது? ஒன்றை மட்டும் மனதில் நிறுத்திக்கொள். இந்த ஒரு வேலை செய்தால் நமக்கு வெற்றி கிடைக்குமோ அப்படி என்று யோசித்து முடிவெடு. எந்த ஒரு விஷயத்திலும் உன் கவனத்தை சிதறவிடாமல் எல்லா பிரச்சனைகளையும் என் காலடியில் சமர்ப்பித்துவிட்டு உன் வேலையை நீ செய்து கொண்டே இரு. அதை விடுத்து யோசித்து கொண்டே எந்த ஒரு விஷயத்திற்கும் யோசித்து கொண்டே இல்லாமல் விடுத்து முடிவெடு. நான் உனக்கு ஒரு வாக்கு கொடுக்கின்றேன். உன்னுடைய அனைத்து செயல்களிலும் நான் முன்னின்று உனக்கான வெற்றியை உன்னிடம் கொண்டு வந்து சேர்ப்பேன். இது நிச்சயமாக நான் செய்வேன். என் மீது நம்பிக்கை வை. என் மீது நம்பிக்கை வை. அனைத்தையும் நடைபெறுவதற்கு நீ கொஞ்சம் பொறுமையாக இருக்க வேண்டும். நீ பண்ணும் மிகப்பெரிய தவறு என்ன தெரியுமா? நல்லவர்களை விட்டுவிட்டு தீயவர்களை நம்பியதுதான் நீ செய்த தவறு. வாழ்க்கையில் எது நிரந்தரம் என்று நீ நினைத்து கொண்டிருக்கிறாயோ அது நிரந்தரம் கிடையாது. அது நிச்சயமான பொய்கள்தான். அந்த பொய்யான உண்மைகளை நினைத்து கொண்டும் யோசித்து கொண்டும் நீ உன் வாழ்க்கையை தொலைத்து கொண்டிருக்கிறாய்.
உன்னுடைய வெகுளித்தனத்தையும் அப்பாவித்தனத்தையும் நினைத்து நான் மிகவும் வருந்துகிறேன். இப்படியே நீ இருந்தால் உன் வாழ்க்கையில் ஏமாந்து போய்விடுவாய். உன்னை ஏமாற்றுபவர்கள் தான் உன்னை சுற்றி அதிகமாக இருக்கிறார்கள். சுதாரித்து கொண்டு உனக்கு உண்மையாக இருப்பவர்களை மட்டுமே நம்பு. அதை விடுத்து உனக்கு பொய்யானவர்களை நினைத்து வருத்தம் கொள்ளாதே. அவர்கள் உன்னை விட்டு சென்றாலும் வருந்தி தவிக்காதே. இந்த ஒரு வெகுளித்தனத்தை பார்த்து நான் மிகவும் வருத்தம் கொள்கிறேன். சுதாரித்து கொண்டு நம்பிக்கையோடும் தன்னம்பிக்கையோடும் வெற்றிக்கான வழியை தேர்ந்தெடுத்துக்கொள். உன் வாழ்வு சொர்க்கமாக மாறும். நான் அதை உன் உள்ளேயே இருந்து மாற்றி அமைப்பேன். என் அன்பு குழந்தையே, போனது எல்லாம் போகட்டும். எதற்குமே கவலைப்படாதே. முடிந்தது முடிந்ததாகவே இருக்கட்டும். இனி நடக்கப் போகும் அனைத்தையும் வெற்றியோடு வாழப்போகிறாய். உன்னை யாராவது ஒதுக்கி வைத்தால் அவர்களை நினைத்து புலம்பாதே, கவலைப்படாதே. அவர்கள் உன்னை எந்த தூரத்திலும் வைக்கிறார்களோ அந்த தூரத்தில் வாழ பழகிக்கொள். உன் வாழ்க்கை வெளிச்சமாகும். நான் இருக்கிறேன், கவலை கொள்ளாதே. உன் சாய் அப்பாவின் சத்திய வாக்கை நம்பு. உன் வெற்றிக்கான பாதையை தேர்ந்தெடு. உன் வாழ்க்கையில் வெற்றி நிச்சயம். ஓம் சாய்ராம். நன்றி, வணக்கம்.